ஜெகதீஸ்வரன் பதில் சொல்லணும். இது தாமதமா தயக்கமா என்ன?
என்கிட்ட வான்னு அவரு சொல்றாருங்க, என்கிட்ட வான்னு அவரை சொல்றாரு.
சரி, பதில் சொல்லுங்க ஜெகதீஸ்வரன்.
அவர் என்ன பண்றது, அதான் நிலைமை.
நிச்சயமா நான் ஒரு பொன்ராஜ் சார் சொன்னதுலேருந்து நான் துவங்கணும்னு நினைக்கிறேன்.
ம்
அவர் வந்து நிறைய கேள்விகள் எழுப்பியிருந்தார். என்ன வித்தியாசமாக நீங்கள் செய்ய போறீங்க, என்ன வித்தியாசமாக சொல்ல போறீங்க அப்படின்ட்டு பல மேற்கோள்களும் காட்டியிருந்தார்.
ம்
ஏற்கனவே சொல்லியிருந்தோம், தமிழக வெற்றிக் கழகம் என்பது தமிழக மக்களின் உரிமை எடுக்க நிற்க போன்ற கட்சி, பிளவுபடுத்தப்பட்ட அரசியல், அதெல்லாம் நீங்களே சொல்லிட்டீங்க, பல தடவை நம்ம சொல்லிட்டோம். ரொம்ப ஸ்பெசிஃபிக்காகவே சொல்கிறேன். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ரெண்டு தடவை சொன்னார், ஊழல் மலிந்த அரசியல் இருக்கிறது, அதில் இந்த திமுக அதிமுக ரெண்டு பேருமே ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. அந்த ஊழல் மலிந்த அரசியலுக்கு நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? நான் என்னன்னா, இந்த ஊழல் மலிந்த அரசியலுக்கு ஏற்கனவே திமுக போன்ற கட்சிகள் கூட அறிக்கைகள்லாம் கொடுக்குறாங்க. இன்னும் சொல்லப்போனால் உங்களோட தேர்தல் அறிக்கையில் ரொம்ப பிரதானமாக ஊழலுக்குன்னு தனியாக ஒரு பேராகிராஃபை ஒதுக்கி என்ன சொல்றாங்க, நாங்கள் வந்தவுடன் இந்த குப்பையில் வீசப்பட்ட லோகாயுக்தா சட்டத்தை, ஏன்னா அதிமுக பீரியட்ல இந்த லோகாயுக்தா சட்டம் கொண்டு வந்ததோட முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லும்போது, எதிர்க்கட்சி தலைவராக பொழுது சொல்றது என்ன கேட்டீங்கன்னா, இது குப்பையில் எரியப்பட வேண்டிய லோகாயுக்தா சட்டம்.
ம்
இந்த சட்டத்தை நாங்கள் வந்த உடனே தூசு தட்டி எடுத்து இது ஒரு சிறப்பான லோகாயுக்தா சட்டமாக நாங்கள் மாற்றுவோம்னு சொல்லி சொன்னாங்க.
ம்
இன்னைக்கு வரைக்கும் லோகாயுக்தா ஆஃபீஸ் கூட எங்க இருக்குன்னு யாருக்கும் தெரியாது.
ம்
ஒரு காமன் மேன் போய் ஏதாவது ஒரு அமைச்சர் பற்றியோ இல்லை ஒரு அரசு அதிகாரி பற்றியோ ஒரு ஊழல் புகார் சொன்னாங்கன்னா அவங்கள சிறைக்கு தள்ளலாம்னு சட்டத்தை மாற்றி வச்சிருக்காங்க. அந்த லட்சணத்தில் தான் இவங்களோட ஊழல் ஒழிப்பு என்பது இருக்கிறது. நாங்கள் அதே மாதிரி அரசாங்க அலுவலகங்களில் இருக்கும் இந்த லஞ்சத்தை ஒழிப்பதற்காக சேவை பெறும் உரிமை சட்டம் ஒன்று கொண்டு வருவோம்னு சொல்லி சொன்னாங்க. 3.5 வருஷம் ஆயிடுச்சு. ரைட் டு சர்வீஸ் ஆக்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான, இந்தியாவில் கிட்டத்தட்ட 18 மாநிலங்கள் இருக்கு. அது எப்படி செயல்படுது, இம்ப்ளிமெண்டேஷன் பக்காவாக இருக்காங்கிறது வேற டிபேட். பட் அட்லீஸ்ட் அவங்க வந்து இந்த அரசாங்க அலுவலகங்களில் இருக்கும் இந்த லஞ்சத்தை ஒழிக்க வேண்டும் அப்படிங்கிற பார்வையாவது இருக்கிறது.
ம்
நமக்கு அந்த பார்வையே கிடையாது. தொடர்ச்சியாக மக்கள் சொல்றாங்களா இல்லையா, பட்டா வாங்குறதுக்கு லஞ்சம் கொடுக்க வேண்டியது இருக்கு, ஆர்டி ஆஃபீஸ் போனீங்கன்னா லஞ்சம் கொடுக்க வேண்டியது இருக்கு, எந்த ஒரு அரசு அலுவலகம் போனீங்கனாலும் நீங்க
ம் ம் தமிழக வெற்றி கழகம் நீங்க சொல்ற அந்த ஊழல் ஒழிப்பு அப்படிங்கிற ஒன்றுக்கு இதுவரைக்கும் வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய பார்வை என்ன?
நான் சொல்றேன், நான் அதுதான் அதான் சொல்றேன் இல்லையா, இது தேவை.
அதுதான் கேள்வி. ம்
நான் சொல்றேன், நாங்கள் தான் தமிழக வெற்றி கழகம். இப்போ நீங்க ஏற்கனவே இருக்கின்ற இப்போ இந்த லோகாயுக்தா சட்டத்தை நீங்கள் வலிமைப்படுத்துவதும் இந்த சேவை பெறும் உரிமை சட்டம் போன்ற விஷயங்களை கொண்டு வருவதும் தான்.
ம் ம் இல்ல, இப்ப ஜெகதீஸ்வரன் சொல்ற, இல்ல ஜெகதீஸ்வரன் சொல்ற, ஜெகதீஸ்வரன் லோகாயுக்தா மாதிரியான விஷயங்கள்ல ஒரு சமூக செயற்பாட்டாளராக களப்பணியாற்றியவர் ஜெகதீஸ்வரன் சொல்றார்.
ஆனால் ஏற்கனவே எல்லாருமே இல்லைங்க, ஜெகதீஸ்வரன் சொல்லலைங்க, நான் போராடி இருக்கேன். ஆமா,
ஆனா அதிகாரப்பூர்வமாக விஜய் சொல்லணும்ல, அதுதான் ரவீந்திரனும் கேட்கிறார்.
நான் அதான் இல்லை, நான் சொல்றேன், இல்லை நான் வரேன், அதுக்கு வரேன், நான் அதை வரேன்.
இங்க நெருக்கடி இருக்கு அப்படின்னா அதையும் விஜய் சொல்லணும், அதையும் விஜய் சொல்லணும்.
நான் எதுக்காக சொல்றேன்னா, நீங்கள் புதிதாக வித்தியாசமாக என்ன செய்ய போகிறீர்கள் கேட்குறீங்க இல்லையா, இங்க ஏற்கனவே இருக்கு, ஆனா செய்யறாங்களாங்கிறதான் கேள்வி.
ம் ம்
லஞ்சம் ஊழல் ஒழிப்பு இருக்கு. இவர்கள் இரண்டு பேருமே சொல்லுவாங்க லோகாயுக்தா சட்டம் வேண்டும், சேவைப்பெறும் உரிமை சட்டம் வேண்டும்.
ம்
இவர்கள் இதை செய்ய தயாராக இருக்கிறார்களா? இல்லை, நாங்கள் செய்ய மாட்டோம். நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு அது மறுபடியும் அந்த குப்பை தொட்டில தான் கிடக்கும், அந்த குப்பையில நாங்கள் எடுக்கவே மாட்டோம்.
ம்
அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
ம்
சேவைப்பெறும் உரிமை சட்டத்தை தூசி தட்ட மாட்டோம்.
ம்
நீங்க ஊழல் செய்த அமைச்சர்களுக்காக தனியாக நீதிமன்றம் அமைப்போம்னு சொல்லுவோம், அதை செய்ய மாட்டோம்.
ம்
யார் மேலே சார்ஜ் ஷீட் போட்டாலும் நாங்கள் பார்த்துக்குவோம்.
ம்
எத்தனை அமைச்சர்கள் மேலே நாங்கள் ரைடு போனாலும் அதெல்லாம் அந்த அந்த வழக்கில் அப்படியே கிடப்பில் தான் கிடக்கும்.
ம்
எந்த ஒரு IAS அதிகாரி மேலேயும் நாங்கள் நடவடிக்கை மறந்தும் கூட எடுத்துட மாட்டோம்.
சரி, இது எல்லாமே ஒத்துக்கலாம் ஜெகதீஸ்வரன்.
இப்படிதான் போயிட்டு இருக்கு எல்லாமே. நான் சொல்றேன், இது நாங்க வந்தால்
இதை பண்றதுக்கு அந்த அரசியல் அதிகாரத்திற்கு வருவதற்கு இருக்கக்கூடிய தகுதிகள் அல்லது இருக்கக்கூடிய ஸ்டஃப் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. நீங்க இப்ப 2026 சட்டமன்ற தேர்தலில் நீங்க ஒரு பிரைமரி ஃபோர்ஸாவே இருக்கீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு வாக்கு சதவீதத்தை பெற முடியும். தேர்தலில் போட்டியிட்டீங்க, எமர்ஜ் ஆகுறீங்க, ஒரு கட்சியாக தொடங்குறீங்க அப்படிங்கிற ஒரு சூழலுக்கு வர முடியும். அது ஒரு லாங் டேர்ம் ப்ராசஸ் இல்ல. நீங்க பட்டியலிடக்கூடிய எல்லா விஷயத்தையும் உடனே செஞ்சிட முடியும்னா எப்படி செய்ய முடியும்?
அதான் சொல்கிறேன், நீங்கள் லாங் டேர்ம் ப்ராசஸ் தான். நீங்கள் இப்போ நம்ம இந்த கட்சியை பிப்ரவரி மாதம் துவங்கி இப்போ கொடி அறிமுகப்படுத்தப்பட்டு நீங்கள் சொல்கிற மாதிரி மாநாட்டு பந்தலில் இந்த ஒவ்வொரு பாலிசி நோட்டு என்ன, ஒவ்வொரு விஷயத்துக்குமான பாலிசி நோட்டு கேட்குற மாதிரி சொல்கிறீங்க இல்லையா, இதை நீங்கள் தமிழக வெற்றி கழகம் சொல்ல போகிறாரா, எங்களோட தலைவர் சொல்ல போகிறாரா, இதெல்லாம் சொல்ல நிச்சயமாக நடக்கும்.
ம் ம்
நீங்கள் ஒவ்வொரு விஷயத்திற்கும் உங்களோட கொள்கைகள் என்ன, கல்விக்கான நிலைப்பாடு என்ன, மருத்துவத்திற்கான நிலைப்பாடு என்ன, நீங்கள் லஞ்சம் ஊழல் ஒழிப்பில் நீங்கள் என்ன சொல்ல போறீங்க, நீங்கள் வந்து மதுவிலக்கில் உங்களுடைய பார்வை என்னவாக இருக்க போகிறது, எல்லா விஷயங்களுமே நிச்சயமாக நாங்கள் சொல்லுவோம்.
ம் ம்
எப்போ சொல்லுவீங்க?
இப்போ
ம்
எப்போ?
மாநாட்டில் சொல்லுவோம், மாநாட்டில் சொல்லுவோம்.
மாநாட்டில் சொல்லுவோன்னு சொல்றாங்க. ம்
அதான் நாங்கள் ஏற்கனவே எங்களோட முதல் எங்களை கண்டிப்பாக சொல்லிடுவோம் சார்.
எங்கள் ஆயுசு காலத்துக்குள்ளார சொல்லுவீங்களான்னு தான் கேள்வி.
கண்டிப்பாக நீங்கள் அதை பார்ப்பீங்க, கவலைப்படாதீங்க.
ம் ம்
நீங்கள் முதல் அறிக்கையில் வந்து நீங்கள் வந்து நாங்கள் முதல் ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தோம், எந்த பயணத்தில் எந்த பாதையில் நாங்கள் பயணிக்கின்றோம்.
ம்
எங்களுடைய மாநாட்டான மக்கள் சந்திப்பில் நிச்சயமாக கொடி அறிமுகப்படுத்தப்படும். இந்த கொடி முன்னாடி அறிமுகப்படுத்தினோம், கொள்கைகள் சொல்லப்படும், இது எல்லாமே ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தோம்.
ம்
அதற்குள்ள நாங்கள் என்ன செய்வோம்னா எங்களோட கட்டமைப்பை பலப்படுத்துவோம்னு சொல்லியிருந்தோம். அந்த கட்டமைப்புக்கு பலப்படுத்தும் பணிகள் முடிந்துவிட்டது. சில பேர் கேட்கும்போது முதல்ல வந்து நீங்கள் பாலிசி தான் சொல்லணும், அதுக்கு பிறகுதான் அது ஒவ்வொரு கட்சியோட ஸ்ட்ராட்டஜி.
ம் ம்
நான் ஒரு அரசியல் கட்சி நடத்திட்டு இருந்தேன், என்கிட்ட லோக்சபா கட்சி நடத்திட்டு இருந்தேன், ரொம்ப பிரமாதமான பாலிசிஸ்லாம் வச்சிருந்தேன். டாக்டர் ஜெயபிரகாஷ் நாராயண் அவர் இருந்தார்.
ம்
கடைசி வரைக்கும் என்னால் எங்கேயுமே கொண்டு போய் சேர்க்க முடியல, ஏன்னா என்கிட்ட ஆட்களே கிடையாது.
ம்
நான் 4 மாவட்டத்தில் 100 100 பேரை வச்சு நான் கட்சி நடத்திட்டு இருந்தேன், என்னால் கொண்டு போய் சேர்க்க முடியல. அப்போ நீங்கள் வந்து ரொம்ப அற்புதமான அற்புதமான கொள்கைகளை கொண்ட நிறைய சின்ன சின்ன கட்சிகள் இருக்கிறாங்க.
ம் இல்ல திரு ஜெகதீஸ்வரன், நீங்க கேள்வி என்னன்னா, பிப்ரவரி மாதம் இப்போ இது ஆகஸ்ட் மாதம் முடிய போகுது.
அவங்க கொள்கைகள் நமக்கு தெரியுமா? தெரியவே தெரியாது.
இப்போ வரைக்கும் கட்சி அதிகாரப்பூர்வமாக கட்சி ஆரம்பிச்சாச்சு. இன்னுமே ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனம் மாதிரி அல்ல ஒரு சங்கத்தை மாதிரி கருத்துக்களை சொல்வது அல்லது தங்களுடைய பார்வையை வெளிப்படுத்துவது அப்படிங்கிற நிலைப்பாட்டிலே இருந்தா எப்படி? விஜய் அதிகாரப்பூர்வமா மக்களிடம் அரசியல் பேசுவது அப்படிங்கிற அந்த புள்ளியிலிருந்து தான் அவர் அரசியல் தலைவராக பேசும் பார்க்க முடியும் அவரை. அந்த அது அது தொடங்கவே இல்லையே.
இல்லைங்க, அதான் சொல்றேன். இல்லை, அந்த புள்ளி தான் நாங்கள் இப்போ நேற்று அந்த புள்ளிக்கான துவக்கம், கொடி அறிமுகம் என்பது அந்த புள்ளிக்கான துவக்கம். நீங்கள் அதற்கு அடுத்ததாக மாநாட்டில் அது எல்லாமே நடக்கும். நீங்கள் எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் நடக்கும். அதற்கு பிறகு நீங்கள் எதிர்பார்க்கிறீங்க டெய்லி டெய்லி இந்த 1000 பிரச்சனைகள் நடக்கும்.
இல்ல அதுதான் டாக்டர் காந்தராஜ் கேட்கிறார். இந்த நிதானம் ஏன், இந்த ஸ்லோ ஏன், ஒரு 6 மாத காலம் காத்திருக்க வேண்டிய தேவை ஏன் எழுது?
நீங்கள் அதை நிதானம்னு சொல்லலாம், நீ விமர்சனம் பண்ணணும், தாமதம் கூட
அது
இல்லை, ஒரு சின்ன இடைமறிப்பு.
சொல்லுங்க. நான் என்ன சொல்றேன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்
கொடியை அறிமுகப்படுத்திட்டேன்னு சொல்லிட்டாரு.
ம்
அந்த கொடியினுடைய வர்ணங்கள், அந்த ஓவியங்கள், அந்த படங்கள், இதெல்லாம் என்ன விளக்கங்கிறத அதை சொல்றதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் ஆகுன்றார்.
அது மாநாட்டில் சொல்லுவோம்னு சொல்லியாச்சு.
அது மாநாட்டுக்கு போயிட்டார்.
ம்
கொடியை அறிமுகப்படுத்திட்டார்.
நீங்கள்
சரி
என்ன அந்த கொடியினுடைய அடிப்படை தத்துவம் என்ன, அதையும் சொல்ல மாட்டேங்கிறாரு.
சரி, முடிச்சிட்டோம்.
எல்லாமே ரகசியமாங்க. என்னங்க ரகசியம் புரியல எனக்கு.
ம்
அந்த தாமதம்னு கூட விமர்சிங்க. நான் என்ன சொல்றேன்னா, நாங்க படிப்படியாக வருகிறோம். நாங்கள் சொல்றோம் எங்களுடைய முதல் படி இது, இரண்டாம் படி இது, மூன்றாம் படி இது. நீங்க என்ன சொல்றீங்க, முதல் படி தான் நேராக 10வது படிக்கு தாவுங்கிறீங்க. நாங்கள் தாவ தயாரா இல்லை.
நாங்கள் ஒவ்வொரு படியாக எங்களோட கட்டமைப்பை பலப்படுத்தி அதற்கு மேலே எங்களுடைய கொள்கைகள் என்னங்கிறத சொல்லி அதற்கு பிறகு இந்த மாநாட்டு பந்தல் இதெல்லாம் அறிமுகப்படுத்தி தினம் தினம் மக்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எல்லாம் தீர்வுகள் சொல்லி தேவைப்பட்ட நேரத்தில் கள அரசியல் போராட்ட அரசியல்.
ம் ம் இல்ல, இப்ப குறைந்தபட்சமா இந்த 6 மாத காலத்துல சில விஷயங்களை அட்ரஸ் பண்ணியிருக்கிறாரு திரு விஜய்.
ஆமாம்,
அப்படி அட்ரஸ் பண்ணும்போது வெறும் இஷ்யூவை மட்டும் கோரா அட்ரஸ் பண்றதை தாண்டி யாரு ஆளும் தரப்பையோ அல்லது கட்சிகளையோ எதுவுமே விமர்சனமே பண்ண மாட்டோம், இது வேண்டும் வேண்டாம் அப்படிங்கறத மட்டும் ரொம்ப ஒரு லைட்டர் வேல சொல்லிட்டு போயிடுவோம், ஆட்சியாளர்கள் மேல எந்த விமர்சனமும் இருக்காது அப்படின்னு ரொம்ப ஒரு சேஃப் சைடு விளையாடுறது எதுக்காக?
இல்லையே, நீங்கள் இப்போ கள்ளச்சாராய மரணங்கள் நடக்கும் பொழுது இந்த தமிழக அரசின் அலட்சியத்தால் நடந்த உயிரிழந்த மரணங்கள் தான் நாங்கள் சொல்லி சொன்னோம்.
ம் ம்
காலையில் ஒரு ட்விட்டர் பதிவு போட்டார். அதற்கு பிறகு கள்ளச்சாராய மரணங்கள் அடைந்த அந்த மாவட்டத்திற்கே போனார். அந்த மக்களுடன் தோளாக தோள் நின்றார்.
ம்
அதில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தார்.
ம்
இப்போ அதே மாதிரி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை செய்யப்பட்ட பொழுதும் நாங்கள் ரொம்ப தெளிவாகவே சொன்னோம், ஆமாம் இது வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இங்கே இருக்கிறது, இது தமிழக அரசின் சட்டம், இது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை தமிழக அரசாங்கம் சரியாக கவனிக்கல அப்படிங்கிற சொன்னோம்.
ம்
இப்போ நேரடியாக தமிழக அரசாங்கம்
ம் இல்லை, நீங்க ரொம்ப நீண்ட நெடிய நாள் அரசியல் களத்தில் இருக்கிறதுனால நான் நினைவூட்டுறேன் உங்களுக்கு. திரு விஜயகாந்த் அரசியல் கட்சியாக மாறும் போதோ, கமலஹாசன் அரசியல் கட்சியாக தொடங்கும் போதோ, அவங்க ஆட்சியாளர்கள் மேல வைத்த விமர்சனத்துல சதவீதத்தின் அடிப்படையில் பார்த்தா திரு விஜய் எவ்வளவு தூரம் விமர்சிச்சிருக்காரு?
இல்லை, அதாங்க நீங்கள் அந்த மாநாட்டு நான் இப்படி தான் சொல்கிறேன், நீங்கள் இந்த மாநாட்டிற்கு பிறகு அது குறைவாக இருக்குது, நீங்கள் அப்போ விமர்சிக்க தயங்குறீங்க, இல்லை நீங்கள் பேச தயங்குறீங்க, இந்த இஷ்யூ நீங்கள் ஏன் எடுக்க மாட்டேங்கிறீங்க, இந்த பர்டிகுலர் இஷ்யூ நீங்கள் எடுக்கவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதற்கு நாங்கள் பதில் சொல்ல கடமைப்பட்டுள்ளோம்.
ம் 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 ஸோ மாநாட்டை ஒரு யாட்ஸ்டிக்கா நீங்க வைக்கிறீங்க.
அதுதான் நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் அதற்கு முன்னாடி செய்ய வேண்டிய இந்த அடிப்படை கட்டமைப்பு பணிகளை நாங்கள் சரியாக செய்து முடித்துள்ளோம் சொல்லி சொல்கிறோம்.
ம்
அதற்கு நாங்கள் தயார்.
ம்
இப்போ நாங்கள் நாளைக்கு ஒரு இஷ்யூ, இப்போ ஒன்றும் நாங்கள் கள்ளச்சாராய மரணம் போயிட்டு வந்தார் இல்லையா, இது பெருசாக ஊடகங்களில் பெரிய அளவில் வரல.
ம்
ஆனால் அந்த ஊர் அந்த மாவட்டத்தில் இந்த கள்ளச்சாராயத்துக்கு எதிரான விழிப்புணர்வு பணிகளை அந்த தோழர்கள் இங்கே செஞ்சுட்டு இருந்தாங்க.
ம்
நீட்டுக்கு எதிர்த்து இவர் பேசினார். நீட்டு குறித்த ஒரு பார்வையை பல இடங்களில் கொண்டு போய் சேர்த்தாங்க. இப்போ கூட தூத்துக்குடி போன்ற மாவட்டங்கள் அரசியல் வகுப்புகள் நடந்து கொண்டிருக்கின்றன. நீங்க அந்த அறிக்கையிலே பார்த்திருக்கலாம்.
ம் சரிங்க சார்.
எல்லோரையும் அரசியல்மயப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற
நீங்க எஸ், அரசியல் மயப்படுத்துறது அந்த கட்டமைப்பு, அந்த பேசிக் ஸ்ட்ரக்சர்னு ஒன்னு சொல்றீங்களா, அதுதான் டாக்டர் காந்தராஜ் கேட்கிறாரு. இங்க விஜய் அப்படிங்கிற அந்த முகம், அந்த ஸ்டார்டம், அந்த நட்சத்திரம் தெரிகிறாரு. அதுக்கப்புறம் கட்சியில இருக்கக்கூடிய படிநிலைகள்ல யாரு தெரியுறாங்க, யாரு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. அந்த கட்டமைப்புங்கிறது அப்புறம் என்ன?
இல்லைங்க, அதான் சொல்றேன். இல்லை, நான் சொல்றது மாவட்ட கட்டமைப்பு. நீங்க இந்த கட்டமைப்புல இரண்டாம் கட்ட தலைவர், நீங்க இரண்டாம் கட்ட தலைவர்களாம் நான் ஒருத்தருக்கு சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியாது.
ம் ம்
ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வருகிறார். நீங்க எப்படி எதிர்பார்க்குறீங்கன்னா, நீங்க வேறு சில கட்சிகள் இருந்து கூட வர்றவங்கள ஐடென்டிஃபை பண்ணலாம், அது ஒரு ப்ராசஸ்.
ம்
ஓகே, வேற ஒரு கட்சியில் பிரபலமாக இருக்கார், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினர்களாக ரொம்ப பிரபலமாக இருக்கக்கூடியவர்கள் உங்கள் கட்சிக்கு வந்தால் ஓகே, உங்களுக்கு தெரிந்த முகம், இரண்டாம் கட்ட தலைவராக அவர் வருகிறார்.
ம் ம்
இந்த கட்சியிலேயே இயக்கத்திலேயே கிட்டத்தட்ட 20 வருடங்கள் பயணித்து இந்த கட்சிக்காக இயக்கத்திற்காக உழைத்து வந்தவர்கள் பெரிதாக அறிமுகம் இல்லாதவர்களாக இருப்பார்கள்.
ம் சரி, கட்சியினுடைய தலைவராக விஜய் இருக்கிறாரு.
பெரிதாக
செயலாளர் யாரு, கட்சியினுடைய பொருளாளர் யாரு, பொதுச் செயலாளர் யாரு அப்படிங்கிற அந்த கேள்விகள் வருது இல்லையா? அதுதானே கட்டமைப்பு.
அதான் நீங்க அந்த முதல் இதில் பார்த்துருக்கலாமே, முதல் அறிக்கையிலே வரும்பொழுது பொதுச் செயலாளர் அவர்கள் ஆனந்த் அவர்கள் வந்தது, பொருளாளர் வெங்கட்ராமன் அப்படிங்கிற பெயர் வந்தது, தலைமை நிலைச் செயலாளராக ராஜசேகரன் நேற்று உட்கார்ந்திருந்தாங்க, பார்த்துருப்பீங்க.
ம் ம் ம்
கொள்கை பரப்பு துணைச் செயலாளராக இம்ரான் தஹீரா இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துருக்கலாம். நீ 5 பேரும் அந்த ஸ்டேஜில் உட்காந்துருந்தாங்கல்ல.
இல்ல, அப்ப அது தெரிந்த முகங்களா இருக்கணும் அப்படிங்கிறது தானே தேவையா இருக்கு.
நான் அதுதான் நான் சொல்றேன். நீங்க இந்த இயக்கத்திற்காக இவர்கள் எல்லாம் கிட்டத்தட்ட 20 வருடங்கள் உழைத்து வந்தவர்கள்.
ம்
நீங்க நம்ம விஜய் மக்கள் இயக்கத்தை ரொம்ப ஃபாலோ பண்ணிட்டே இருக்க மாட்டோம். ஏன்னா நம்ம அரசியல் கட்சியிலிருந்து வந்தவர்கள் இப்போ யாராவது புதுசாக வந்தாங்கன்னா ஓகே இவங்களை நமக்கு தெரியும், ரொம்ப பிரபலமான ஒருத்தர், ஆனால் இந்த கட்சியில இவர் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காரு அப்படிங்கிறது ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும்.
ம் ம் ம்
ஆனா இந்த இயக்கத்திற்காக உழைத்தவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும்ல. ரெண்டுமே நடக்கும். இந்த இயக்கத்திற்காகவே உழைத்தவர்களுக்கும் அங்கீகாரம் கிடைக்கும்.
ம்
நீங்க வெளியே இருந்து வர காத்திருப்பவர்கள் இல்லை வந்தவர்களுக்கும் அந்த அங்கீகாரம் கிடைக்கும். அந்த நேரத்தில் உங்களுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் நீங்க வந்து தலைவரை தாண்டி யார் யார் இருக்காங்க அப்படிங்கிறத நீங்க நிச்சயமாக பார்ப்பீர்கள். இன்னொன்று சார் சொல்லும்போது சொன்னாங்க இந்த நெருக்கடி நெருக்கடின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ நான் நேற்று ஒரே ஒரு சின்ன உதாரணம் மட்டும் சொல்றேன்.
ம்
நேற்று நான் காலை இங்கே தான் உட்காந்துட்டு இருந்தேன். ஒரு சிறப்பு தொகுப்பு போயிட்டு இருந்துச்சு. அந்த நேரத்தில் கொடி ஏற்றப்பட்டது. அதற்கு பிறகு பாடல் ஒளிபரப்பப்பட்டது. பாடல் ஒளிபரப்புன ஒரு 20வது 30வது செகண்ட்ல பெரிய பிரேக்கிங் நியூஸ் போகுது.
ம்
தமிழக அமைச்சரவையில் மிகப்பெரிய மாற்றம் நடக்கப் போகின்றது, மூத்த அமைச்சர் ஒருவர் மாற்றப்பட போகிறார், 3 அமைச்சர்கள் மாற்றப்பட போகிறார்கள் அப்படின்னு ஒரு பெரிய பிரேக்கிங் எல்லா செய்தி சேனல்கள்லையும்.
ம் சரி.
அதை நான் ஊடகங்களை நான் குறை சொல்லலை, திட்டமிட்டு ஒரு டைவர்ஷனாக ஒரு வேலையை பண்றாங்க.
ம். இல்ல, அது போடக்கூடாதா? இல்ல, செய்தி போடக்கூடாதா?
சாயந்தரம் இல்லை நான் செய்தி போடக்கூடாது இல்லை.
ம்
சாயந்தரம் முதலமைச்சர் கேட்குறாங்க, முதலமைச்சர் அவர்களே நீங்க மாதிரி மாற்றம் நடக்க போகிறது, யாரால் மாற, அப்படியா அப்படிலாம் போடுறாங்களா அப்படி ஒரு செய்தி இருக்கான்னு அவர் கேட்கிறார்.
ம் ம். செய்தி அதையும் செய்தியில போட்டோம்ல. இல்ல, அதையும் செய்தியில போட்டோம்ல.
முதலமைச்சருக்கே தெரியாம நான் என்ன சொல்றேன், முதலமைச்சர் அது போட்டீங்க, நான் அதை சொல்லவே இல்லை. நான்
ம்
உங்களை குறை சொல்லல அவரு.
ஊடகங்களை குறை சொல்ல, உங்களை நான் குறை சொல்லவே இல்லை.
ம் ம்
யார் திட்டமிட்டு அந்த வேலையை செய்கிறார்கள் நான் கேட்கிறேன்.
ம்
எதுக்காக நீங்க கட்சி கொடி ஏத்துவாங்க, அந்த பாடல் போட்டோன்னா அந்த நியூஸை போட்டோன்னு யார் செய்யறாங்க?
ம் ம். சரி, அப்ப அதையும் கூட கேள்விக்குள்ளாகுது.
முதலமைச்சருக்கே தெரியாமல் யார் செய்யறாங்க?
அப்ப நீங்க அதையுமே நெருக்கடியா பாக்குறீங்க, அதையும் திசை திருப்பலா பாக்குறீங்க அப்படின்னா அதை விஜய் சொல்ல மாட்டேங்கிறாரு அப்படின்னு கேட்கிறாரு.
இல்லைங்க, மக்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருச்சுங்க.
அதை விஜய் சொல்லட்டும், எனக்கு நெருக்கடி இருக்குங்க, நான் அரசியல் கட்சியாக அரசியல் இயக்கமாக நான் வருவதற்கு எனக்கு நெருக்கடி கொடுக்கிறார்கள், எனக்கு மாநாட்டுக்கு இடம் கொடுக்கல அப்படிங்கிற நெருக்கடியை ஏன் விஜய் வாய் திறந்து சொல்ல மறுக்கிறார்?
இல்லைங்க, இப்ப நேற்றுல இருந்து ஊடகங்களில் நீங்க, நான் அதை சொல்றேன் இல்லையா, நான் சொல்றேன் இல்லையா, இப்போ இந்த நிகழ்வை நேற்று பார்த்த லட்சக்கணக்கான மக்கள், தொலைக்காட்சி ஊடகங்களில் பார்த்தவர்கள், யூடியூப் சேனலில் பார்த்தவங்க, இன்னும் சொல்லப்போனால் நேற்றிலிருந்து நடுநிலையாக பேசக்கூடிய பத்திரிகையாளர்கள் தொடர்ச்சியாக எக்ஸ்போஸ் பண்ணிட்டு தான் வர்றாங்க.
ம்
இந்த மாதிரி ஒரு காட்சியை தமிழ்நாட்டில் நான் பார்த்ததே இல்லைன்னு எக்ஸ்போஸ் பண்ணிட்டு தான் வர்றாங்க.
ம்.
இது எங்கேயுமே நடந்ததில்லை. ஒருத்தர் கட்சி கூட ஏத்துறது கூட பொறுக்க முடியாம நீங்க ஒரு டைவர்ஷன் டாக்டிக்ஸா ஒரு நியூஸ் எடுத்து போடுறீங்கன்னா மக்களே இதை புரிஞ்சுக்கிறாங்க. நான் ஏன் தொடர்ச்சி எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன், ஏன் எங்க தலைவர் எக்ஸ்பிளைன் பண்ற அவசியம் எங்கிருந்து ஏற்படுது, அது ரொம்ப கிளியரா தெரியுது அப்படிங்கிறத சொல்றேன்.
சரி, ஓகே, நான் எடுத்துக்கிறேன்.